Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு லிட்டில் இந்தியாவில் பார்க்கிங் பண்ணிட்டு Shopping பண்ணதுக்காக நாங்கள் நடந்து
அப்ளிகேஷன் ஒன்று வச்சிருப்பான்.
ஆ இல்லை, பட் ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா தள்ளி திருச்சி போட்டுருக்கோம்.
அந்த அப்ளிகேஷன் எடுத்துட்டு பார்க்கிங். அது அது தேவையில்லை, நம்ம நம்ம கார் தான் முக்கியம்.
Okay, all India super market.
இது வந்து H zero zero சிக்ஸா போடலாம் போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ஆஃப் அன்
இதில் இதில் என்ன இதில் இதில் என்ன இல்லை.
அமெரிக்காவில் Shopping பண்ணும்போது அது எந்த பார்க்கிங்கில் பார்க் பார்க் பண்ணிக்கோ அது ஒரு நம்பர் இருக்கும். அந்த ஸ்பாட்டை வச்சு பே பண்ணுவோம்.
சிக்ஸ்டி சென்ட்ஸ் பரவாயில்லையப்பா. ஆஃப் வந்து
Singapore சின்ன நாடு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த காரை வச்சு பே பண்ணிடுறாங்க.
எடுத்தியா? ஓகே,
அதுவும் பார்க்கிங் ரேட் ரொம்ப
கடை இருக்கு கடை.
நேரம் போயிட்டு
சீப்பாக இருக்குது.
ஐயோ என்ன வாசம் அடிக்குது, ஏ ரொம்ப வயிறு பசிக்குது மாதிரி இருக்கு.
நாங்கள் கடைக்கு போகும்போது ரெண்டு பக்கமும், அதாவது உடல் பக்கங்கள் வந்து தமிழ் பாட்டு, பழைய பாட்டு, புது பாட்டு எல்லாமே ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஏறக்குறைய மெட்ராஸில் ஒரு ஸ்ட்ரீட்ல நடந்து போன ஒரு ஃபீலிங் தான் இருந்து. ஆனால் என்ன, ஜாமான்கள் வெளிநாடு ஜாமான்கள் அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து.
ஆ இந்தியனா? இது இந்தியன், இந்தியன். அந்த அந்த ஊரில் இந்தியன்ஸ் இந்தியன்.
நீங்கள் வந்து கோல்டு ஏதாவது வாங்குறதா இருந்தா நீங்கள் அந்த டேக்ஸை வந்து ரிகவர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பே பண்ணும்போது TAX பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் நீங்கள் அவங்க பாஸ்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா சொன்னீங்கன்னாக்கி அவங்க இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னாக்கி அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க.
ஓகே,
அந்த ஃபார்மை வந்து Airport இல் கொடுத்தீங்கன்னாக்கி நீங்கள் என்ன TAX பே பண்ணீங்களோ அதை பத்து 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 பர்சன்டேஜ் சம்திங் இவ்வளோ வரும்.
இதானே கோயில்? என்ன பொம்பளை கோயில் இல்லையா?
அது நீங்கள் ரெக்கவர் பண்ணிடலாம். அதனால் மறக்காமல் ஒரிஜினல் பாஸ்போர்ட் கொண்டு போங்க.
வாரகமா காளியம்மன் ஆலயம், வார வரமா காளியம்மன், வீர வீரமா வீரமகா காளியம்மன் ஆலயம். அதான் கொண்டு எடுத்துரும். ஒரு நிமிஷம் பாரதி.
இந்த பெரியவர் வந்து வெயில் தாங்க முடியாமல் கோயிலுக்கு போகாமல் வெளியே இருந்து கும்பிடுறாரு.
நான் மக்களை எடுங்க படத்தை நல்லா இருக்கும்.
சூடு நிறையவே இருக்கு.
நான் சொல்லிருக்கியா?
ஆ
இந்த இது சூடு இல்லை நம்ம கொஞ்சம் அதான் வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ சும்மா ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன். அல்ல, அவர் வந்து அவர் ரொம்ப சூடுலாம் இருக்கும், போக முடியல, அதனால வெளியே இருந்தே கும்பிடுதே அப்படின்னாரு.
இந்த வீடியோ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நின்றுருது. எனக்கு ஏதோ ரெக்கார்டிங்கில் ப்ராப்ளம் ரெக்கார்ட் ஆகலை.
இந்த ஸ்ட்ரீட் பேர் சிரங்கூன் ஸ்ட்ரீட், அதுதான் லிட்டில் இந்தியா. இங்கே அந்த கடை வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க அவங்க சைனீஸ் அவங்களுடைய கடை. அவங்க தமிழ் ரொம்ப அழகாக பேசுகிறாங்க வியாபாரி அப்படிங்கிறதுனால.
என்ன வேணும்?
எல்லாம் வேணும்.
சின்ன கம்மல
ஆமாம்,
தமிழ்
இந்த வீடியோ இது இதுக்கு எண்ட் ஆயிருது. நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்குறது வேற.
சிமிலர் லைக் very similar.
பாய். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அந்த பணத்தை எப்படி ரிகவர் பண்ணலாம் TAX ஐ அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தமிழ் எப்படி பேசுது பாருங்க.